ஈரோட்டுக்கு வராத காளியம்மாள் காரணம் இதுதான் என்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இறங்கி மிகப்பெரிய பிரச்சாரத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு மிகவும் கூடுதலான ஒரு வாய்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக திராவிடத்துடன் தமிழ் தேசியம் மோதக்கூடிய ஒரு நிகழ்வு ஈரோட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே களத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கான நெருக்கடிகளை சொல்லி மாளாது அந்த அளவிற்கு இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒரு துளி கூட பின்வாங்குவதோ அச்சம் கொள்வதோ எதுவும் இல்லாமல் அத்தனை வழக்குகளையும் மேற்கொண்டு நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா திராவிடத்தோட மோதிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கவங்கள மிக முக்கியமான ஒரு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி மீது அக்கறை இருப்பது போல காளியம்மாள் எங்கே, காளியம்மாள் விலகிவிட்டார், ஏற்கனவே கூறிய அதே நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அவர்களையே தேடுவது, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மீது அக்கறை கொள்வது போல நடிப்பது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த திராவிடத்தனம் அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ளணும். அப்படி இருக்க நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கே தோணலாம், அப்போனா அவங்க எங்கே அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். ஏன் ஒரு இடத்துல கூட வாக்கு சேகரிக்க வரல அப்படிங்கிறது. சமீபத்தில் தற்போது நமக்கு வந்துள்ள அந்த செய்தியின் அடிப்படையில் பார்க்கும்போது காளியம்மாள் அவர்களுக்கு வந்து உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கிறதா கூறியிருக்காங்க. என்ன நிகழ்வு என்ன மற்ற விடயங்கள் எல்லாமே வந்து முழுக்க அவர்களே வந்து சொல்லும்போது தான் நம்மளால் அதை தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இது ஒரு காரணமாக இருக்கும்போது சம்பந்தமே இல்லாமல் இந்த நேரத்தில் கூட அவர்களை வைத்து ஏதாவது அரசியல் செய்து இன்னும் சீமான் அவர்களை பற்றின செய்திகளில் எந்த அளவிற்கு மோசமாக விமர்சிக்க முடியுமோ அதற்கு கூடுதல் பலமாக இதுவும் இருக்கும் அப்படின்ற ஒரு நினைப்போடு செயல்படுகிற அந்த திராவிடத்தனங்களை ஒருபோதும் தமிழ் தேசிய உறவுகள் நம்ப மாட்டார்கள் அப்படிங்கிறத பதிவு பண்ணுவதற்காகத்தான் இந்த காணொலி. காளியம்மாள் வரவில்லை என்றாலும் காளியம்மாளுடைய அத்தனை சக உறவுகளும் களத்தில் நின்று வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.